Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்துக்கிட்டு இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்லி தான் நான் வைக்க போகிறேன். கேரளாச்சி இட்லியை வச்சு என்ன, அதால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்லியும் வச்சு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக மட்டன் குழம்பும் வச்சு சாப்பிட போகிறோம். என்ன ஆட்டிறைச்சி குழம்பும் வச்சு இட்லியும் வச்சு செம்மையாக அடி தூளாக சாப்பிட போகிற நண்பர்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பார் சட்னி அப்படி தான் நீ சாப்பிட்றது. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக மட்டன் கிரேவியோட சாப்பிடுவோம். மட்டன் குழம்பு கிரேவி என்ன மாதிரி வருதுன்னு தெரியாது, சரி அதோட சாப்பிடுவோம்னு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடகடண்டு வெளியே ஆரம்பிக்கலாமா? வாங்க.
இட்லிக்கு வந்து அரிசி ஊற வைக்க போகிறேன். அரிசியும் உளுந்தும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்லி அரிசி. இதை வந்து கடைகளில் நீங்கள் இட்லி அரிசி என்றும் கேட்டு வாங்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வடபத்து அரிசி என்று கூட நீங்கள் கேட்டு வாங்கலாம். இந்த டம்ளரால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். அதே டம்ளரால் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுகளால் எடுக்கிறீங்களோ அந்த அளவுகள் படியே எடுத்துக்கொள்ளலாம். நாலு டம்ளர் அரிசி என்றால் ஒரு டம்ளர் உளுந்து. இதுதான் கணக்கு. சரியா? கணக்கு கணக்காக இருக்கணும். சரியா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் நல்ல வடிவாக கிளஞ்சி கழுவி எடுக்கணும். தூசிகள் தும்புகள் இல்லாதபடி ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை நல்ல வடிவாக இந்த மாதிரி கழுவி எடுத்து போட்டு மூடி வைக்க வேண்டியதுதான். இந்த உளுந்தும் அரிசியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலு இல்லாட்டிக்கு ஒரு அஞ்சு மணித்தியாலமாவது நல்லா ஊறணும். அதுக்கு பிறகு அரைச்செடுக்க வேண்டியதுதான். இப்போ உளுந்தெல்லாம் நல்லாவே ஊறிட்டு பாருங்க. அரிசி, இட்லி அரிசி, உளுந்து எல்லாமே நல்லாவே ஊறிட்டுது. இனி இதை நான் அரைச்செடுக்க போகிறேன். இன்றைக்கி நான் மிக்சி கப்பில் தான் அரைச்செடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதால் டக்குன்னு இதுலேயே அரைச்செடுப்போம்ண்டு. முதல் உளுந்து அரைச்செடுப்போம். இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியிலேயே அரைச்செடுக்க போகிறேன் கணக்காக விட்டு. உளுந்து அரைச்செடுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி அதை பட்டா அரைச்செடுக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்ப்போம். இப்போ உளுந்து அரைச்சாச்சு. இனி அரிசியை அரைச்செடுப்போம். அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதையும் அரிசி ஊறின தண்ணி, உளுந்து ஊறின தண்ணி காணாட்டிக்கு இங்கே அரிசி ஊறின தண்ணி இருக்குது, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்செடுக்க வேண்டியதாக.
இந்த இதுக்கு வந்து இந்த உளுந்தூர்ன தண்ணி இருக்குது, கொஞ்சம் அரைச்செடுப்போம். ஆக பட்டை அரைக்க தேவையில்லை. இந்த ரவை மாதிரி நர நொர அந்த குறுநல் பதம் இருந்தால் சரி. இப்போ அரிசி அரைச்சாச்சு இந்த மாதிரி, சரிங்களா? இப்படி ஆக பட்டா இல்லாமல் இந்த மாதிரி ரவை மாதிரி குறுநலாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ இதை வந்து உளுந்தோடு சேர்ப்போம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லாத்தையும் அரைச்செடுப்போம். எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கையால் தான் இதை கலந்து விடணும். அப்போ தான் நான் கையால் கலந்து விட்டால் தான் இதுக்கு புளிச்சு வாரத்துக்கு ஒரு ஒரு பவர் இருக்காம். சரியா நண்பர்களே? கையால் அரைக்கும் போது அதால் நல்ல வடிவாக உளுத்தம்மா அரிசிமா எல்லாம் ஒன்று சேர இந்த மாதிரி கையால் கலந்து விடுவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இப்போவே நீங்கள் உப்பையும் போட்டு விடலாம். நல்லா கலந்து விடுவோம். உப்பையும் சேர்த்து விடுவோம். பாரு, உப்பு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இனி இதை மூடி வைப்போம். இப்போ காலையில் அரைச்சி மூடி வச்சிருக்கிறேன். பின்னேரத்துக்கு நல்லா பொங்கி வந்தோடனே தோசை, இட்லி என்ன வேணாலும் அவிக்கலாம். இப்போ நல்லா பொங்கி வரட்டும்.
இப்போ முதல் இட்லியை நாங்கள் ஊற்றி அவிய வைப்போம். அங்கால மட்டன் அவிச்சாச்சு பாருங்கள். நல்லா ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நல்லா அவிய வச்சு எடுத்துருக்குறேன் பார்த்தீங்களா? இருக்கட்டும். இங்கால வந்து முதல் இட்லி மாவு பார்ப்போம். எப்படி பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்படி பொங்கி வரணும். இப்போ இதுக்கு வந்து உப்பு சேர்ப்போம். வேண்டாம், நான் கரைச்சி வைக்க உப்பு சேர்க்கல, அதால் இப்போ சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா வந்துட்டு பார்த்தீங்களா பொங்கி எப்படி என்று. இன்றைக்கு வந்து நான் இட்லி மா அரைக்க வெந்தயம் சேர்க்கலைன்னு சொல்லுங்கள். வெந்தயம் சேர்க்காம வச்சோம்னா நல்லா வெள்ளையாக வரும். வெந்தயம் சேர்ச்சோம்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு மஞ்சள் கலர் அடிக்கும். அதுவும் கூட விருப்பம், சேர்க்குறதும் சேர்க்காததும். இன்றைக்கு சும்மா சேர்க்காம வச்சு பார்ப்போமேண்டு சேர்க்க இல்லை. இங்கே பாருங்க, இட்லி தட்டு எடுத்துருக்கிறேன். இட்லி அவிய வச்சுட்டு மிச்சத்தை அந்த பக்கெட்டில் ஊற்றி நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். இதுக்கு எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். இந்த மாதிரி நல்லெண்ணெய் தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். இங்கே பாருங்க, ஸ்கீமரில் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். முதல் எந்த தட்டு இது? என்ன சின்ன தட்டு என்ன? அதான் எனக்கு குழம்பு நண்பர்களே. ஆ, இதுதான் சின்ன தட்டு. இதை வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு ஊற்றி வைப்போம்.
இப்போ இந்த மாதிரி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து மூடிட்டு வேறு அடுப்பில் வைப்போம். இப்போ இதில் வந்து இட்லி அவியாட்டுக்கும். இனி நாங்கள் குழம்பு ரெடி பண்ணுவோம். அதுக்கு மேலே இந்த மாவை வந்து இப்படி பக்கெட்டில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுனண்டா தோசை இட்லி எல்லாம் நாங்கள் தேவைப்பட்ட நேரம் டக் டக்குண்டு சுட்டு அவிச்சு சாப்பிட்லாம். அந்த அடுப்பில் இட்லியை வச்சாச்சு. இதில் குழம்பு ரெடி பண்ணுவோம். சட்டி சூடாட்டும். இப்போ சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாட்டுக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வைரல் சீஸ் கேக் செய்துனாங்க என்ன பேக் பண்ணாமல் டக்குண்டு ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு செய்கிறது. பிஸ்கெட்டும் இந்த யோகட்டும் தான். வாங்கி பிஸ்கெட் போட்டிருக்கோம் பாருங்கள். பிஸ்கெட்டை உள்ளுக்கு வச்சுட்டு ஒரு பத்து மணித்தியாலம் வச்சுட்டு பார்த்தா சும்மா வேறு லெவல் நண்பர்களே. இங்கே நான் கூட நினைக்கல என்னடா சொல்கிறாங்க, தொம்மையாக இருக்குது தெரியுமா, வேறு லெவல். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் பாருங்கள் பெருஞ்சீரகம், பட்டை, ஒரு மூன்று கராம்பு, ஏலக்காய், இது வந்து இந்த கல்பாசி, கல்பாசியாக கடல்பாசி, இது தேடி பிடிச்சி எடுத்துட்டேன் நண்பர்களே. இது எல்லாத்தையும் போடுவோம். இது கொஞ்சம் பொரியட்டுக்கும். இப்போ இது பொரிஞ்சு வருது. இதோட வந்து கொஞ்சமாக வெங்காயம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கி கொண்டு வருது. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது கொஞ்சம் பச்சை வாசம் போய் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க வதங்கி வருது. இனி வந்து தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் ஒரு கணக்கான தக்காளி பழம் ஒரு மூன்று மாதிரி எடுத்துருக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க தக்காளி பழம் வதங்கிட்டுது. இனி வந்து இதில் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா. ம தனி மிளகாத்தூள் மட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் அரை அரை டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து கலந்து விடுவோம். இது வந்து கொஞ்சம் பச்சை வாசம் போய் வதங்கட்டுக்கும். இனி வந்து இதை இந்த மிக்சி கப்பில் சேர்த்துட்டு ஆறின் ஒன்று தான் அரைச்செடுக்க போகிறேன். சூட்டோடயே அரைக்கக்கூடாது, இப்போ எந்த சங்கம் பொறுப்பேக்காது. ட்டுக்கும் இதே சட்டியிலேயே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து பிரியாணியில் பட்டை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதோட வெங்காயம்.
இப்போ இது வந்து வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இது இருக்கட்டுக்கும். இங்கெல்லாம் இட்லி பாருங்க அவிஞ்சிருக்கும். இறக்கி போட்டு நல்லா ஆற வச்சுட்டு தான் எடுக்கணும். அவசரப்பட்டு எடுத்தோம்னா பிஞ்சு தொஞ்சு வரும். அதனால் நல்லா ஆறட்டும். இப்போ இங்கெல்லாம் வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டு வருது. அங்கால இட்லி எடுத்து வச்சுட்டேன், ஆறட்டுக்கும். இதில் அடுப்பில் சட்டியை வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ திருவி எடுத்துருக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கசகசா கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், கஜு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொன்னுரமாக வறுத்தெடுப்போம். இப்போ இதை வறுத்தெடுப்போம். இங்கெல்லாம் வெங்காயம் வதங்குது பாருங்க. உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன். நான் மட்டனோட உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு தான் சாப்பிடுவேன் கூடுதலாக, அதால் தான் நல்லா இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். இந்த இப்போ இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவியட்டுக்கும் கலந்துடுவோம். இப்போ பாருங்க, இது நல்ல ஒரு வறுபட்டு வந்துட்டுது. ஆக எரியக்கூடாது. இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு இது ஆறட்டுக்கும். ஆறினோடனே இது நல்லா அரைச்செடுப்போம் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு. இப்போ இட்லி எடுப்போம். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு, பஞ்சு போல் மெத்து மெத்துண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. நல்லா ஆற வச்சோம்னா அது பாட்டுக்கு வரும். லஞ்ச் ஷீட்டுகள் போட்டு ஒரு நாளும் இட்லிகள் அவிக்கக்கூடாது, அதெல்லாம் கூடாது, உடம்புக்கு கேடு. அதால் நீங்களும் இப்படி இந்த மாதிரி இட்லி தட்டுக்கு எண்ணெய் பூசி அவிஞ்சோடனே எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் சரி ஆறுனோடனே எடுத்து பாருங்கள், தண்டை பாட்டில் வரும். அப்படி இல்லாட்டிக்கு நல்ல அந்த பப்ளின் துணி வேட்டிகள் அந்த மாதிரி போட்டு கூட எடுத்து பாருங்க. இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சு வருது. இனி வந்து இங்கால அரைச்சி வச்சிருக்கேன்னு பாருங்க, எல்லாம் தாளித்து வதக்கி அரைச்சி வச்சேன், அதை சேர்ப்போம். இப்போ இதில் தண்ணி விட்டு எடுப்பேன் நான். இதோடு வந்து இங்கெல்லாம் மட்டன் அவிய வச்சிருக்கிறேன். அப்படியே தண்ணியோடையே சேர்ப்போம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை இப்படி கலந்தெடுப்போம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். எவ்வளோத்துக்கு தேவையோ அவ்வளோத்துக்கு சேர்க்கலாம். இப்போ கலந்து விடுவோம். இது கொதித்து வரட்டுக்கும். இப்போ நாங்கள் இந்த வறுத்ததை மிக்சி கப்பில் போட்டு அரைச்செடுப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, இல்லாட்டிக்கு சும்மா சும்மாவும் அரைக்கலாம்.
இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து இந்த குழம்புல சேர்க்க வேண்டியா. இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டுக்கும். இதோடைய சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். பிறகு பார்த்துட்டு சேர்க்கலாம். இப்போ கலந்து விடுவோம், கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன். மல்லியிலேயே போட்டுட்டு கலந்து விடுவோம்.
குருமா மாதிரி இருக்கு பாக்கு, கறி மாதிரியே இல்லை.
ம் உப்பு கறி மாதிரியே இல்லை, நான் உப்பு பார்ப்போம். இது மட்டன் கறி இல்லை, மட்டன் கிரேவி. உப்பு காணாது, உப்பு சேர்ப்போம். சும்மா டேஸ்டாக இருக்குடா தம்பி. ஆஹா, வேற லெவலாக இருக்குது தெரியுமா? இறக்குவோமா? இப்போ இறக்குவோமா? சுவையான மட்டன் குழம்பு ரெடி. இது குழம்பு தான்டா தம்பி, கிரேவி ஏண்டா திக்காக இருக்கும். இங்கால இட்லி ரெடி, இங்காலே மவிச்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் ஆறட்டுக்கும் ஆறணும்னு எடுப்போம். இப்போ சாப்பிடுவோம் வாங்க நண்பர்களே. இங்கே பார்த்தீங்களா, இட்லி வெள்ளையாக இருக்குது. வெந்தயம் போட அடிக்கப்படி நல்ல வெள்ளை வெளியே ரெண்டு வரும். வெந்தயம் போட்டிங்கன்னு சொன்னால் லைட்டான ஒரு மஞ்சள் கலர் அடிக்கும். சரியா? ம் பாருங்க, இது மட்டன். நான் உருளைக்கிழங்கு சாப்பிடுவேன், மட்டன் எல்லாம் இவே தான் சாப்பிடுவேன்.
சரி, சாப்பிடு.
ம் இங்கே அதுக்காக தான் நான் சூப்பராக உருளைக்கிழங்கு நிறைய போட்டிருக்கேன்.
மட்டன் குருமா, உருளைக்கிழங்கு குருமான்னு இது அம்மா உருளைக்கிழங்கு தான்.
மட்டன் குருமா. எனக்கு இந்த ஈரல் பிடிக்கும் பாப்போம். ஈரல் இல்லை நண்பர்களே, ஒன்று தான் கிடச்சிது.
இது மட்டன் கறினா மட்டன் குருமா.
இல்லையடா கறி போடா,
ஈரல் தட்டுப்பா.
ஈரல் தட்டுப்பாடு. நான் ஈரல் கேட்டிருந்தேன், எனக்கு ஈரல் கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரல் இல்லையா?
மஞ்சளா இருக்குது.
ம் பாருங்க எப்படி இருக்குது இட்லியை பாருங்க, எப்படி குழச்சி அடிக்க. வா சுடு சும்மா நண்பர்களே, கொஞ்சம் பொறுங்க, வாரம் ரெண்டு வாய் சாப்பிட்டேன். நல்லா இருக்கு.
சுடுது.
இல்லை இல்லை நல்லா இருக்கு. கதை கேளாது, கொஞ்சம் பொறுங்க, ரெண்டு வாய் சாப்பிட்டு வாரேன், கெடுவு அடக்கிட்டு வாரேன். நல்லா இருக்கு. ம் சா வேற லெவலா செஞ்சீங்களோ அப்புறம் விட்டவே மாட்டீங்க.
ஒரு நாளைக்கு மட்டன் வறுவலும் செய்யணும்.
ம் மட்டன் ஈரல் வாங்கணும் ஒரு நாளைக்கு.
தனியே தனியே ஈரல் போட்டு செய்யணும்.
ம் தனி ஈரல் அது வந்து நேரத்துக்கு போகணும்.
நல்ல இதாக இருக்கும்.
இவர் போகிற நேரத்துக்கு அவங்க வளைச்சு துறைச்சு கழுவுற நேரத்துக்கு போனால் இந்த போக ஒன்றுமே இல்லையா? என்ன
இந்த குறைவு.
ம் வேறு லெவலா என்ன மட்டன் சாப்பிடுங்க எப்படி இருக்கணும் என்ன வேணாம். இங்கே பாருங்க நண்பர்களே, ஈரல் இந்த ஒரு ஒரே ஒரு துண்டு தான்.
நல்லா இருக்கு, நல்ல ஆ
நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்ப சாப்பிடுறீங்க.
ஈரல் சாப்பிடுவேன்
ஈர ஈர
ஆ,
சாப்பிடுவேன்.
ஆ சூப்பரா இருக்கு.
நீங்க சா
ம் ம் நல்லா இருக்கு, சாப்பிடு.
சாப்பிடுங்க, நல்லா
எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா அவிஞ்சு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. உருளைக்கிழங்கு பாருங்க, அதில் வந்து மட்டன் சுவை எல்லாமே அப்படியே இறங்கி இருக்கு. அப்படியே சேர்த்து குழச்சி சாப்பிடணும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி அப்படியே குழச்சி சாப்பிட சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கு நண்பர்களே, தெரியுமா? நான் இறைச்சி சாப்பிடாதால எனக்கு உருளைக்கிழங்குகள் போடணும். நான் பெருசு அந்த பொரிச்சா சாப்பிடுவேன். ம் வேற லெவலாக இருக்க நண்பர்களே, நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்கும். காஜு எல்லாம் போட்டு தேங்காய் பழம் வறுத்து போட்டு அப்படி மட்டன் குழம்பு வச்சிங்களோ அதுக்கப்புறம் விட்டவே மாட்டீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். போய்டா. சும்மையாக இருக்கு நண்பர்களே, சும்மையாக இருக்கு.